ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அக்கா மகளுக்கு இன்றைக்கி மொட்டை போட போகிறோம். அந்த function எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர்லேருந்து கிளம்புறது ஒரு நாள், இங்கே திருவிழா 3 நாள், எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா அடுத்த நாளும் அங்கேயே தங்க வச்சிட்டாங்க. அதோட இது எங்கள் அம்மா குலசாமி கோயில், அங்கே தான் வந்திருந்தோம். வந்திருந்தோன்னே பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என் மகன் யாருக்குமே எதுவுமே கொடுக்க மாட்டான். ஆனால் அந்த பக்கத்து வீட்டு பையன் வரவும் அவனுக்கு இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தான். அந்த பையன் என்கிட்டயும் இருக்குன்னு ஏமாற்றிட்டு இருந்தான். அப்புறம் பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் ஊர் சைடு மொட்டை போடுறதுக்கு முன்னாடி எல்லா கோயில்லையும் பொங்க வச்சு தான் மொட்டை போடுவாங்க. அதனால் பொங்கல் ஜாமான் எல்லாமே வாங்கியாந்து வச்சுருந்தாங்க. பொங்க வைக்கவும் கிளம்பியாச்சு. ரிலேஷன் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு function னு வந்தால் ரிலேஷன் இல்லைன்னா அந்த function வந்து ஒரு பூர்த்தியே அடையாதுங்க. அதனால் மோஸ்ட்லி ரிலேஷன் இருக்க இடம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன, அக்கா மகளுக்கு மொட்டை போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவ சின்ன பிள்ளையில பண்ண சேட்டையெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா ஐயையோ, 10 பேர் சேர்ந்து பிடிச்சாங்களாம் ஃபஸ்ட்டு மொட்டைக்கு. நான் அப்போ இல்லை, வெளியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என் மகனை பாருங்கங்க, ஒரு இடத்துலே இருக்க மாட்டேங்கிறான். ஒரு function ஐ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவோம்னு பார்த்தா அவன் தனியாக தனியாக ஓடியாந்து இந்த கேட்டை வேற ஆட்டிக்கிட்டே இருந்தான். நம்மளாம் 90s கிட்ஸில், ஸோ அவங்க அந்த கேட்டை ஆட்டையில் நம்மளுக்குலாம் என்ன தோணும்? இந்த கேட்டில் நம்ம ஏறி விளையாண்டது தான் தோணும். இப்போ பாருங்கள், என் மகன் தலையை தடவிக்கிட்டே போகிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, அவங்க அக்காவுக்கு மொட்டை போட்டாச்சான். சொல்லி சொல்லி சிரிச்சுட்டே போகிறா. எல்லாரும் கடந்து சிரிக்கிறாங்க. அவங்க அக்கா அதோட கோவத்தில் அங்கிட்டு தலையை திருப்பிக்கிட்டாங்க. அப்புறம் என்ன, மொட்டை போட்டு முடிச்சாச்சு. அடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் தான், அப்புறம் சாமி கும்பிட்றது தான். இந்த தம்பி வச்சுருக்கேன் பாருங்கள் பேட்டு மட்டை. இந்த பையன் என்ன பண்ணான்னா, தம்பியோட தலையில் சொத்துன்னு அடிச்சிட்டேன். அவன் காட்டு கத்தா கத்த ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஏதோ ஒரு ஐஸ்காரங்க வந்தாங்க. ஐஸை வாங்கி கொடுத்து அவனை சமாதானப்படுத்தியாச்சு. அவனை சாப்பிட சொன்னால் அவன் வாய்க்குள்ளே போகலைங்க. அம்புட்டும் சட்டை கிட்ட எல்லாம் நாறி போச்சு. கடைசியில் குச்சியை உட்காந்து சப்பிட்டு கிடந்தாங்க. சரின்னு அதை ஒரு வழியாக முடிச்சுட்டு பூஜைக்கு வாங்கிட்டு வந்த சாமானை பூரா எடுத்து ஒரு தட்டில் வச்சுருந்தோம். பூசாரி வர லேட் ஆகுன்ட்டு. பூசாரினா வேறு யாரும் இல்லைங்க, இந்த கோயிலுக்கு தனியாக பூசாரிலாம் இல்லை. அம்மா கூட பிறந்தவங்க, அதாவது பெரியம்மா பசங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த கோயில் வச்சுருக்காங்க. அவங்களே எல்லா function ஐயும் பார்த்துக்குருவாங்க போல இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் எங்கள் அம்மா இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்ததே இல்லைங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு இது நான் செகண்ட் டைம் வரேன். இங்கே பாருங்கள், திரும்பியும் பையன் இங்கே வந்துட்டான். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. அவங்க வீட்டிலேருந்து, பக்கத்து வீட்டிலேருந்து சொல்லியிருந்திருப்பாங்க போல இருக்குது, நாங்கள் நாளைக்கு இது மாதிரி பூஜைக்கு வரோம்னு சொல்லவும் அக்கா மகளுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு அப்படியே பொங்கச்சோறு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டு, நம்ம மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம், நம்ம வைக்கிறத எல்லாரும் சாப்பிடணும்னு நினைப்போம். அதோட எடுத்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்புனா எங்கள் அக்காவோட ரிலேஷன், மோஸ்ட்லி எல்லாருமே ரிலேஷன் தான். அவங்க ஹஸ்பண்டோட அண்ணன் வீடு அங்கே தான் இருக்குது. அதோட அங்கே போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் தான் இருக்குது. அதோட நான் நடந்து வரேன், நீங்கள் பைக்கில் போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதோட நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோம். அங்கேருந்து கிளம்புவாங்க கிளம்புவாங்கன்னு பார்த்தா கிளம்பவே இல்லை. அதோட நாங்கள் முன்னாடி போகிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இந்த இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த கோவில் வந்து இந்த 3 நாள் திருவிழா நடந்த கோவில். அந்த 3 நாள் எப்படி ஜெகஜோதியாக இருந்துச்சு, இப்போ எப்படி ஆளே இல்லாமல் கிடக்குன்னு பாருங்கள். திருவிழா அப்போல்லாம் இந்த இடத்துல எங்களுக்கு நிற்கிறதுக்கு உட்கார்றதுக்கெலாம் அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, இன்னும் இடமே கிடைக்கல, உட்கார்றதுக்கே இடம் கிடைக்கல. அதோட ஒரு சளியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு அக்காவும் தம்பியும் பபுள்ஸ் வாங்கி வச்சுருந்தாங்க. அதை ஊதி ஊதி விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அரை மணி நேரமாக நிற்கிறோம், வீட்டில் ஆளே வரல. அதோட அவங்களும் வந்தாங்க, டாட்டா சொல்லிட்டு கிளம்பி.